ஹலோ, நான் எங்கள் ஊருக்கு போயிருந்தேங்க எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்காக. அப்பப்போ நான் என்னால் முடியும் போதெல்லாம் அம்மாவை பார்த்துந்துறேன். அம்மா வந்து தம்பிங்க எல்லாம் கூட இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து சமையல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. என்னம்மா, என்ன எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா.
அப்பா இல்லாததுனால உனக்கு ரொம்ப மனசு இதுவெல்லாம் வருத்தமாக தான் இருக்கும். என்ன இன்றைக்கி சமைச்சிருக்கே? என்னம்மா சமைச்ச?
கீரை பொரியல், முருங்கைக்கீரை ரசம், சாதம்.
முருங்கைக்கீரை பொரியல், ரசம், சாதம்.
சாதம்.
உனக்கு கீரை ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
தினம் ஒரு கீரை சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.
ஓ, டெய்லி நீங்களே கீரை செஞ்சுருவீங்களா?
ம்.
ஆஹா. எப்படி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செஞ்சீங்க?
என்ன இருக்குது, வாணலி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பருப்பு கீரையை எடுத்து போட்டு வதக்கிட்டு பருப்பு போட்டு 5 நிமிஷத்தில் இறக்கிடணும்.
ஆ. கீரையை போட்டு பருப்பு போட்டு 5 நிமிஷத்தில் இறக்கிடணும். டெய்லி நீ ஒரு கீரை அப்பாவுக்கு செஞ்சு கொடுப்பீங்கல்ல?
ம். ஆமாம் ஆமாம். கீரை.
என்னம்மா படித்த நீ?
நான் 1957 58 SLC.
ஓ, 57 58ஆ? உனக்கு கதை புக்ஸில் விட உனக்கு இது போல் தமிழ் புக்ஸ் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
ராமாயணம், மகாபாரதம், 15 திருமுறை,
ஆ. ஆ.
வள்ளலார்,
வள்ளலார் புக்கு. ஆ.
திருவருட்பா பாராயண திருட்டு எல்லாம் நல்லா பிடிக்கும்.
ம். ஓஹோ.
ஏதாவது படிச்சுனே இருக்கணும்.
ஆ, நீங்கள் செல்ஃபோன்லாம் நிறைய பார்க்க மாட்டீங்க?
அந்த காலத்தில் செல்ஃபோனும் கிடையாது, டிவியும் கிடையாது, ரேடியோவும் கிடையாது. அதால் எனக்கு அந்த பழக்கமும் வரமாட்டேங்குது. ம்.
ஆ, நீங்கள் டேபிள்ஸ்லாம் நல்லா சொல்லுவீங்கன்னு அப்பா சொல்லுவார்.
ம்.
கால் டேபிள், அரை டேபிள், முக்கால் டேபிள், அது போல் வாய்ப்பாடெல்லாம் இல்லை சொல்லுவீங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஆஹா. இப்போ எப்படி, இப்போ நிறைய நல்ல எக்கெல்லாம் எடுத்துக்கிறீங்களா?
ஆ, தினமும் எக்கு எடுத்துப்பேன்.
ஏன்னா நீங்கள் எக்கு நிறைய எடுத்துக்கினா தான் ப்ரோட்டீன்.
மட்டன்
இது பாரு, உங்களுக்கு பல்லு இல்லாததுனால சுண்டல் சாப்பிட முடியாது.
மட்டன் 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 சிக்கன் அதெல்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல.
நான் வெஜிடேரியன் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, எக்கு மட்டும் எடுத்துக்கிறீங்க.
ம். முட்டை மட்டும் முட்டை மட்டும் எடுத்துக்கிறது.
ஆஹா. உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன வயசு உங்களுக்கு?
82.
ஓ, சூப்பரு. ஸ்கூலுக்கு நீங்கள் போயிட்டு நீங்களே வந்து எஸ்எல்சியும் முடிச்சிட்டீங்க.
ம். ம்.
ஆ, இந்த மேட்டியெல்லாம் நீங்கள் தான் போட்டதா?
ஆமாம் ஆமாம். ம்.
ஓஹோ.
ம்.
பாருங்கள், அது எவ்வளோ அழகாக. இந்த மேட்டி எப்போ போட்டதும்மா?
இது வந்து
ஆ.
57லேயே போட்டதுமா.
57ஆ? 1957இல் போட்டீங்க.
ஆமாம்.
இந்த இதுவே இது 58ஆ?
இது வந்து 58இல் போட்டது.
இது பாருங்கள், ரெண்டு சேவல் இருக்க மாதிரிங்க.
ம்.
ரெண்டு அணிலா சேவலா இது என்னதுன்னு தெரியல எனக்கு.
ம். ம். இல்லை, தொட்டி பூச்செடி.
பூத்தொட்டி. ஓஹோ, பூத்தொட்டி இது போலங்களா. அவங்க வந்து அந்த காலத்தில் நீங்கள் எம்ப்ராய்டரி போடுவீங்களா?
ம். எம்ப்ராய்ட்ரி, மேட்டி,
ஆ, பேகு போடுறது.
பேகு.
ஆ, நிறைய பசங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்கல்ல டியூஷன் போடலாம்.
ம். ஆ.
ஆ, சூப்பர்மா. இதே போல் எல்லா வேலையும் செய்யுங்க. நல்லா புக்ஸு படிங்க, சத்தானது சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவு எல்லா சாப்பாடையும் சூட்டாக சாப்பிட்டிங்கன்னா நல்லது. சரிம்மா?
சரிம்மா.
ஓகேம்மா, சரி.